இப்போ இருமுடியில நிறைய பேருக்கு என்ன சந்தேகம், எவ்வளோ தேங்காய் வைக்கிறது? வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுது கருப்பண்ணசாமிக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு கிளம்புறோம் இல்லையா? அது ஒரு தேங்காய் கணக்கா? இருமுடியில் வைப்பது முதிரை தேங்காய், அது கொஞ்சம் பெரிய காயா இருக்கும். அதில் நம்ம நெய் ஊற்ற போகிறோம். நெய் ஊற்றி கொண்டு போய் மேலே அபிஷேகம் பண்ண போகிறோம். அந்த தேங்காயை, அந்த நெய் தேங்காயை நாம் அக்னி குண்டத்தில் போடுகிறோம். நிறைய சாமிமார்கள் இன்னைக்கு பண்ற ஒரு தவறு, தெரிஞ்சு யாராவது தப்பு பண்ணுவோமா? சபரிமலைக்கு போறோம், சத்தியமா பண்ண மாட்டோம். அந்த தேங்காய் இருக்குல்ல சார், இது வந்து நெய் நிறைச்ச தேங்காய், நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வருகிறவர்கள் இருக்கிறார்கள். தயவு செய்து கொண்டு வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த அக்னி குண்டத்துல போடணும். ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஐக்கியமாகிற அந்த விஷயம்தான் இருமுடின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அப்போ நீ திருப்பி அந்த தேங்காயும் நெய்யும் நீ வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன்னு வெய்யி, திருப்பி ஜீவாத்மா திருப்பி பழைய நிலைக்கே வீட்டுக்கு வந்துடும். இதுக்காக நம்ம சபரிமலைக்கு போறோம். நம்ம எதுக்கு போறோம்? ஒரு மோட்சம் தேடி போகிறோம், ஒரு முக்தி தேடி போகிறோம். அப்போ அதை மாதிரி போற விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும்? அந்த தேங்காயை அக்னி குண்டத்துல போட்டா என்னன்னு சொல்றேன், அப்புறம் பண்ணலாமா வேண்டாமான்னு உங்க இஷ்டம். அந்த அக்னி குண்டத்தில் போடும் பொழுது நீ செய்த பாவங்கள், நீ செய்த கர்ம வினைகள், கர்ம வினை தீர்ப்பவனே சரணமையப்பா அப்படின்னு ஒரு சரணம் இருக்கு. அது என்ன சார் கர்ம வினை தீர்ப்பவனே அப்படின்னா, போன ஜென்மத்துல நம்ம என்னவா இருந்தோம்னு நமக்கு தெரியாது இல்லையா? போன ஜென்ம, ஏன் இந்த ஜென்மத்திலேயே உன்னோட தாத்தா பேர் கேளு, பல பேருக்கு தெரியாது. அப்பா பேர் தெரியும், அம்மா பேர் தெரியும், தாத்தா பேர், நம்ம தாத்தா பேர் ஏதோ வரும் சார் ஏதோ அப்படின்னு யோசிப்போம். இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து வாட்ஸ்அப் காலத்துல இருக்கோம், Facebook காலத்துல இருக்கோம், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த கர்ம வினைகள் அப்படின்னு நமக்கு தெரியாது. நமக்கு என்னன்னு தெரியாது. நம்ம போன ஜென்மத்துல நம்ம என்ன பாவம் பண்ணோம்னு தெரியாது, என்ன புண்ணியம் பண்ணோம்னு தெரியாது. அதனாலதான் வாழ்கின்ற இந்த மனித ஜென்மத்தில் ஐயப்பன் கொடுத்திருக்கிற, இறைவன் கொடுத்திருக்கிற இந்த ஜென்மத்தில் நாம 4 பேருக்கு நல்லது பண்ணி, ஒருவேளை நல்லது பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் கெடுதல் பண்ணாம, உபதிரவம் பண்ணாம நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி போனோம்னா, நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக நாம் அமைத்து கொண்டால், நம்முடைய மனத்தை நாம் அன்போடு நடத்தி கொண்டால் கண்டிப்பாக நாம் நினைத்தது நடக்கும் என்பது நிச்சயம். இதுதான் சார் வாழ்க்கை தத்துவம். இப்ப ஐயப்பன் என்ன சொன்னாரு? தத்துவமசினார். என்ன சார் தத்துவமசி அர்த்தம்? யோசிச்சு பாருங்க. நானும் நீயும் ஒண்ணுன்ட்டார் ஐயப்பன். எவ்வளவு பெரிய ஸ்டேட்டஸ் உனக்கு ஐயப்பன் கொடுத்துருக்காரு, யோசிச்சு பாருங்க. நம்ம சாதாரண மனுஷங்க, நம்ம எல்லாம் சினிமா போறோம், டிவி பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம், சினிமாவுக்கு போறோம், ஹோட்டலுக்கு போறோம், எங்கெல்லாமோ போறோம்.
ஆனா ஐயப்பன் என்ன சொன்னார்? அதை மீறி நானும் நீயும் ஒண்ணுடான்னார். அதுதான் தத்துவமசி. அப்போ ஒரு தெய்வம் தன்னுடைய பக்தர்களை தனக்கு இணையாக கருதுகிறது அப்படின்னு சொன்னா அந்த சபரிமலைக்கு நம்ம எப்படி சார் போகணும்? அந்த மரியாதை நம்ம கொடுத்தே ஆகணும். இன்னைக்கு வந்து பல பேர் சிப்ஸ் வாங்குறதுக்காக சபரிமலைக்கு போறாங்க. நான் சிப்ஸ் வாங்குறது வேண்டாம்னு சொல்லல, சிப்ஸ் சாப்பிட்றது தப்புன்னு சொல்லல. ஆனா இந்த சபரிமலை பயணம் என்பது, என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், இன்னைக்கு இருக்கார், மிகப்பெரிய பிசினஸ் மேன், பெங்களூர்ல இருந்து வர்றார் சபரிமலைக்கு, எவ்ரி மந்த் வர்றாரு. ஆனால் தன்னோட ஐடென்டிட்டியை காட்டிக்கவே மாட்டார். என்ன காட்டிக்க மாட்டார்? இன்னைக்கு நிறைய பேர் விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு போவோம் சபரிமலைக்கு. சாமி இதான் சாமி என் நம்பரு, என்னை கூப்பிடுங்க சாமி. சபரிமலை வியாபார ஸ்தலம் இல்லை. சபரிமலை நீ நினைக்கிற மாதிரி ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை. சபரிமலை என்பது ஒரு அற்புதமான ஸ்தலம். எங்க ராமர் வந்த இடம், அனுமான் நின்ற இடம், சபரிக்கு மோட்சம் கொடுத்த இடம். சாதாரணமான இடம் இல்லைங்க அந்த சபரிமலை. சபரிமலை பாதையில நீ என்ன நல்லது பேசினாலும் நல்லது நடக்கும், நீ என்ன கெட்டது பேசினாலும் அது அப்படியே நடக்கும். அதான் எங்க நம்பியார் குருசாமி சொல்லுவாரு, சபரிமலை ஏறும்போது ஒண்ணுமே பேசாதடான்னுவார். ஏன்னா தப்பான வார்த்தைகள் உன்னுடைய வாழ்வை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவ்வளோ சீரியஸான மலை அது. தயவு செய்து அந்த மலையை விளையாட்டாக சாமிமார்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நான் பணிவோடு நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன். சாதாரண மலை இல்லை அது. பாரில் உள்ளோர் எல்லாம் புகழும் மலை, பரவசத்தை கொடுக்கும் மலை, பாவ வினைகள் தீர்க்கும் மலை, நம் பாவ வினைகள் தீர்க்கும் மலை, பம்பாபாலன் வாழும் மலை. அது எந்த மலை? ஐயன் மலை, சித்தன் மலை, பக்தி மலை, முக்தி மலை, சாந்தி கொடுக்கும் மலை, நாம் நினைத்ததை நடத்தி தரும் மலை, எண்ணியதை முடிக்கும் மலை, அந்த பந்தளராஜன் மலை, அது நம் சபரிமலை. அத மாதிரியான மலை, அற்புதமான மலை, நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கின்ற மலை. 18ஆம் படியில யாராவது முதல் படியில கால் வச்சாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் வீழ்ச்சி என்பதே கிடையாது என்பது சத்தியம்.